என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் நீ கவனமாக செவி கொடுத்து கேட்க வேண்டும். கஷ்டப்பட்டு உயிரிழந்த ஒரு ஆத்மா உன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்து விட்டது. அது என்ன கஷ்டப்பட்டு உயிரிழப்பு? எல்லோரும் விருப்பப்பட்டு இந்த உலகத்தை விட்டு செல்வதில்லை. அதிலும் சிலருக்கு இங்கு கடமைகள் நிறைய இருக்கும்போது அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். இவர்களை நம்பி இங்கு நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் அப்போது ஒரு இழப்பு, அந்த இறப்பு அவர்களுக்கு வரும்போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மிகவும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அவர்களின் ஆத்மா இங்கிருந்து செல்ல வேண்டிய நிலை வந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஆத்மாதான் இப்போது உன் இல்லத்திற்குள் வந்து நுழைந்திருக்கின்றது. அந்த இறப்பு சாதாரணமாக இயற்கையானது கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். காலத்தின் கட்டாயம், வாழ்க்கையின் யதார்த்தம், என்ன செய்ய முடியும்? சூழ்நிலைகள் அவர்களை இங்கிருந்து கொண்டு சென்று விட்டது. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தோடு சென்ற ஆத்மா மீண்டும் உன் இல்லத்தை தேடி வராமல் இருந்து விடுமா? நிச்சயமாக எப்போதும் வாய்ப்பு கிடைக்கும், நாம் மீண்டும் அந்த இல்லத்திற்கு செல்ல முடியும் என்றுதானே அது எதிர்பார்த்து நின்று இருக்கும். அப்படி கிடைத்த ஒரு வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மாவானது இப்போது உன் இல்லத்திற்குள் வந்து நுழைந்து விட்டது. என் தங்க பிள்ளையே, கஷ்டப்பட்டு இறந்த ஆத்மா என்பதனால்தான் நிச்சயமாக அது சர்வ சாதாரணமாக வந்துவிட்டு செல்ல போவது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் செய்ய வேண்டியதான் இந்த ஆத்மா அங்கு நுழைந்திருக்கின்றதல்லவா? இந்த நேரம் இதை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த சூழ்நிலையை இந்த கருப்பன் எதற்காக இன்று உன்னிடத்தில் எடுத்து சொல்ல வந்திருக்கிறேன் என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எதையும் உன்னிடத்தில் நான் வந்து கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. காரணமே இருந்தாலுமே சில நேரங்களில் சில விஷயங்களை உன்னிடத்தில் சொல்வதற்கு நான் அதிகமாக யோசிப்பேன். ஏனென்றால் ஒரு இழப்பு என்பது யாராலும் ஈடுகட்ட முடியாது. யாராலும் அதற்கு அவ்வளவு எளிதில் ஆறுதல் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இழந்தவர்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் என்னவென்று தெரியும்.
அதை வேடிக்கை பார்ப்பதற்கு ஒன்றும் புரிவதில்லை அல்லவா? வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் ஒரு ஆறுதலை மட்டும்தான் அவர்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் அவர்கள் துன்பத்தை இவர்கள் வாங்கிக் கொள்ள முடியாது. இது போன்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டது. மற்றவர்களுக்கு நடக்கும் போது நாம் அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நாம் வீட்டிலும் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் போது அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மன கஷ்டங்களையும் வேதனைகளையும் நம்மை தொடர்ந்து வந்துவிட்டது. இந்த நிலையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற பல உண்மைகளை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை யாராயினும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. எவ்வளவோ கஷ்டப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அது வாழ்ந்துவிடத்தான் எல்லோரும் நினைப்பார்கள் என் அன்பு குழந்தையே. ஆனால் இவர்கள் பேசும்போது நான் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவித்ததற்கு உரையாட போய் சேர்ந்து விடலாம் என்று பல முறை சொன்ன வார்த்தைக்கான பலன்தான் அவர்களுக்கு இப்போது கிடைத்து விட்டது. ஆனால் சொன்ன வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் உண்மையாகவே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நிலை நினைக்கவில்லை. ஏதோ வாய் வார்த்தைக்காக இது போன்ற வார்த்தைகள் இவர்களை சொல்லிக் கொண்டிருந்தார்களே தவிர இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று இவர்கள் நினைக்கவில்லை. ஆனால் விதிவசம் அது நடந்த நாள்தான் அவர்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏற்கனவே குடும்பத்தில் இருக்கின்ற பல பொறுப்புகள் மீது இந்த நிலையில் இவர்கள் பல விஷயங்கள் இவர்கள் தலையில் இருந்த நிலையில் இவர்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்ததை யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் உன்னுடைய குடும்பமானது அங்கே தவிர்த்து கொண்டிருந்தது. என்ன செய்வது எது செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த ஆத்மா உன் இல்லத்திற்குள் நுழைந்திருக்கின்றது. அதாவது உயிரோடு இருக்கும் வரை சொந்த பந்தம் உறவுகள் என்று எல்லாவற்றையும் நான் சொல்லி சொல்லி கொண்டாடலாம். ஆனால் ஒரு ஆத்மாவாக மாறிவிட்ட பிறகு இங்கே சொந்த பந்தம் என்று சொல்வதற்கெல்லாம் எதுவுமே இல்லை. அதற்கென்று ஒரு தனி உலகம் இருக்கின்றது. அதிலும் நாம் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூட மனமில்லாமல் சென்றிருக்கின்ற அந்த ஆத்மா என்னை நோக்கி வந்திருக்கும் என்பதை நம்மால் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது அல்லவா? நல்லதை செய்வதற்காக வந்திருக்கிறார்களா, தீய விஷயங்களை செய்வதற்காக வந்திருக்கிறார்களா என்பதை நம்மால் எளிதில் கணித்துவிட முடியாது. ஆனால் இன்று இந்த விஷயத்தை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த விஷயம் என்னவென்று நமக்கு நிச்சயமாக புரிய வேண்டும். என் அன்பு பிள்ளையே, என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று என்பதை சரியாக புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக நமக்கு என்னவென்று புரிய வந்துவிடும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன தரப்போகிறது என்பதையும் புரிந்துவிடும். இந்த ஆத்மா நினைத்து வருவது என்பதையும் இந்த கருப்பன் கண்டு கொண்டதனால்தான் உனக்கு இத்தனையும் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதையும் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். சில நேரங்களில் உனக்கே தோன்றுகிறது, நம்முடைய வீட்டில் நம்மை தாண்டி வேறு ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறது என்று. அது தெய்வ சக்தியாக இருக்கலாம், இது போன்ற ஆத்மாவாக இருக்கலாம். இந்த சந்தேகங்கள் எல்லாம் உனக்கு வந்திருப்பதனால் தான் நான் இப்படி ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்ததுடன் இதை என்னவென்று நீ கேட்க தயாராக இருக்கிறாய். இல்லாது போனால் நீ இதையெல்லாம் நம்புகின்ற பிள்ளையா என்ன? நிச்சயமாக இதை நீ நம்ப மாட்டாய். ஏனென்றால் ஆத்மாவானது ஏதாவது அதுவெல்லாம் எதுவும் கிடையாது. இறந்து போனவர்கள் மீண்டும் இங்கு வரமாட்டார்கள் என்றல்லவா என் பிள்ளை நீ சொல்லியிருப்பாய். ஆனால் அதையும் தாண்டி உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் உன்னுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு விஷயம் தட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றுதான் அர்த்தம். அடுத்தவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அதை நாம் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஆனால் இப்போது நம்முடைய இல்லத்திலிருந்து ஒருவர் பிரிந்து விட்டார், அவர் ஆத்மாவாகிவிட்டார் என்றதும் இப்போது அந்த விஷயங்கள் நடப்பதையெல்லாம் நாம் என்னவென்று பார்க்க வேண்டிய நிலை வந்து விட்டதல்லவா? நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் வரை எப்போதுமே இந்த வாழ்க்கை உனக்கான பல உண்மைகளையும் என்னவென்று சொல்லி தருகிறது. அதில் இதுவும் ஒரு உண்மை. ஆத்மாக்கள் உன் இல்லத்திற்குள் வந்து செல்வது மிகப்பெரிய உண்மை. அதுவும் குறிப்பிட்ட சில நாட்களில் அவர்கள் வந்து செல்கிறார்கள் என்றால் இந்த ஆத்மாவானது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்று பல தடைகளை தாண்டிதான் அங்கிருந்து வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் இந்த ஆத்மாவனுடைய மனதில் உன்னை காண வேண்டும் என்று இருக்கிறது போல, எப்படியாவது நாம் வீட்டிற்கு சென்று விட வேண்டும் என்று சில காரியங்களை அங்கு முடிக்க வேண்டும் என்று இந்த ஆத்மாவானது இங்கு வந்திருக்கின்றது. இந்த ஆத்மா இப்போது திடீரென்று இவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றதனால்தான் அவர்களுக்கு செய்து முடிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் சில உண்மைகளை என்னவென்று எடுத்து சொல்ல வேண்டும். சில விஷயங்களை நாம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களை எல்லாம் நீ சந்தித்து அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிர்த்து கொண்டு நிற்கின்றாய். இவர்களுக்கு அத்தனை வேதனை. நாம் இருந்தால் இந்த பிரச்சனைகள் இந்த அளவிற்கு சென்றிருக்காதே, நாம் இருந்தால் நாம் இந்த நிலைமையில் இவர்களை விட்டிருக்க மாட்டோமே என்று நாம் ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரச்சனைகளை சமாளித்திருப்போமே. இன்று இதை சமாளிக்க முடியாமல் நாம் இந்த குடும்பம் திணறுகிறதே என்று சொல்லி அந்த ஆத்மாவானது மன வருத்தம் அடைகிறது. இவர்களுடைய இந்த மனவேதனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகுதியான கஷ்டத்தை கொடுத்து விட்டதல்லவா? வேதனைகள் பல, சோதனைகள் பல என்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் கடந்து நீ எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் போது, உன் குடும்பமே ஒட்டுமொத்த முயற்சியில் இறங்கி இருக்கும் போதும் சற்றென்று ஒரு நொடியில் இந்த இழப்பு அத்தனையும் தலைகீழாக புரட்டி போட்டது. ஆனால் அந்த ஆத்மா அவர்கள் ஆத்மாவாக பிறகும் கூட தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பெரிதாக எதையும் செய்ய முடியவில்லை என்றாலும் எல்லோருக்குள்ளும் நம்பிக்கையை கொடுக்க நினைக்கிறார்கள். எல்லோருக்குள்ளும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நினைத்ததையெல்லாம் நடத்த முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்க நினைக்கிறார்கள். இந்த நம்பிக்கையை கொண்டு ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் எடுத்து வைத்த முயற்சிகளில் இப்போது பின்வாங்காமல் இந்த இழப்பை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆத்மா சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் உன் இல்லத்திற்குள் வந்திருக்கின்றது. இவர்களின் நோக்கம் சரியானதாக இருப்பதனால்தான் இவர்களுக்கு உன் இல்லத்திற்குள் இந்த நேரத்தில் வருவதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. எந்த கெட்ட எண்ணங்களையும் கொண்டு இந்த ஆத்மாவானது உன் இல்லத்திற்குள் நுழைவதற்கு வாய்ப்பு கிடையாது. இவர்களுக்கு எண்ணிய விஷயங்கள், இவர்கள் யோசித்த விஷயங்கள் என்று அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக நடக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் எந்த நிலையிலும் உன்னோடு என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். தெய்வம் மட்டும் துணை இல்லை, உன்னுடைய முன்னோர்கள் மட்டும் துணை இல்லை, நீ வணங்குகின்ற அத்தனை பேரும் உனக்கு துணையாக இருப்பார்கள் என்பதை நீ இதை தாண்டி உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவருடைய ஆத்மாவும் உனக்கு உறுதுணையாக நிற்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இவர்கள் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் உன்னுடைய வீட்டிற்கு நிச்சயமாக மனதார பல நன்மைகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? இவர்களின் இழப்பையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல், இவர்கள் இல்லையே என்கின்ற சிந்தனைகளை உனக்குள் கொள்ளாமல், என் பிள்ளையே, இவர்களுடைய அத்தனை குறிக்கோள்களையும் நிறைவேற்ற நீ பாடுபட வேண்டும். ஏனென்றால் என்னவாக இந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்களோ அதுவாக இந்த வாழ்க்கையை மாற்றுவதற்கு நீ போராட வேண்டும். துவண்டு விடாமல், இன்னல்களை கண்டு பதறி ஓடாமல், நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்போதுமே என் பிள்ளை நீ நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. அவர்களின் லட்சியம் நிறைவேற வேண்டும். அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா ஆசைப்படுகிறது. இதுவெல்லாம் நடந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அந்த ஆத்மாவானது அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதியாக இருக்கும். அவர்களுக்கென்று இருக்கின்ற அந்த இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு மனிதர்கள் வாழ்கின்ற இடம் அவர்களுக்கு நகரம் என்பதையும் மறந்து விடாதே. அதனால் அவர்களுக்கு தங்க வேண்டிய இடத்தில் நல்ல வாழ்க்கை நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா? தேவையில்லாதது அவர்களை பற்றி யோசிப்பதோ அல்லது அவர்கள் விட்டு சென்ற காரியங்களை கிடப்பாட்டில் போடுவதோ நிச்சயமாக அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுக்கும். என்ன வேண்டும் என்று சொன்னார்களோ அதை என் குழந்தை நீ சரியாக எடுத்து சென்று இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய்துவிடு. நிச்சயமாக இனி எல்லாம் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.